மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் ஏழு வயதில் சேர்ந்த நான் சில காலத்திற்கு ஓரிரு உரையாடல்கள் கூட பேசுவதற்கு வாய்ப்பில்லாத சிறு வேடங்களிலே நடித்து வந்தேன். ஒரு நாள் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதற்கு காரணமாக இருந்தவர் கம்பெனியின் முக்கிய நடிகரும் நடிப்பு ஆசிரியருமான திரு காளி என் ரத்தினம் அவர்களே. அவர் என்னை அழைத்தார். சென்றேன். உனக்கு ஏதாவது பாடம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டார். இல்லை என்றேன். உடனே ஒரு சிறு காகிதத்தில் உத்தரன் பாடத்தை எழுதி கொடுத்தார். ஏதோ பெரிய பாடம் என்று எண்ணிவிட வேண்டாம். அர்ச்சுனன் உத்தரனை நோக்கி தான் ஒளித்து வைத்திருக்கும் வில் அம்புகளை எடுத்து வரச் சொல்கிறான். உத்தரன் போய் பார்த்துவிட்டு பயந்து வந்து ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பு என்று கத்துகிறான். அர்ஜுனன் பயப்படாத, போய் எடுத்து வா என்கிறான். உத்தரன் ம்ஹும், நான் மாட்டேன், பயமாயிருக்கிறது என்கிறான். இதுதான் பாடம். இவ்வளவுதான் உத்தரனுக்குரிய பாடம். இதை எனக்கு கொடுத்ததில் பாலகிருஷ்ணன் என்ற பையனுக்கு பொறாமை. எனக்கு முன்பாகவே அவன் கம்பெனியில் இருந்தும் அவனுக்கு இன்னும் உரையாடல் பேசும் வேடம் கொடுக்கப்படவில்லையே என்ற ஆத்திரமும் அவனுக்கு இருந்தது. நாடக கொட்டகையில் காலரியில் எனக்கு ஒத்திகை நடத்தி சொல்லிக் கொடுத்தார் திரு காளி என் ரத்தினம் அவர்கள். அவருக்கு பிறகு பலர் எனக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்திருக்கலாம். ஆனா நடிப்பு சொல்லிக் கொடுத்த முதல் ஆசான் என்ற இடம் அவருக்கே உரியது. அவர் சொல்லிக் கொடுத்த அந்த உத்தரன் வேடத்தை போட்டேன். என் மீது பொறாமை கொண்டிருந்த பாலகிருஷ்ணனும் எனக்கு உடைகள் அணிவித்து உதவி செய்தான். காளி என் ரத்தினம் அவர்களின் கால்களில் தாழ்ந்து வணங்கிவிட்டு மேடைக்கு போனேன். அர்ஜுனனுக்காக வில் அம்புகளை எடுக்க உள்ளே போய் உடனே பயத்துடன் ஓடி வந்தேன். ஐயோ பாம்பு என்று அலறியபடி அப்படியே சறுக்கி தடுமாறி அர்ஜுனன் மீது விழுந்து விட்டேன். மக்கள் என் நடிப்பை பார்த்து ரசித்தனர். உள்ளேயும் எல்லோரும் வியப்படைந்தனர், பையன் பரவாயில்லையே என்று. உண்மையில் நடந்தது என்ன தெரியுமா? பாலகிருஷ்ணன் எனக்கு உடைகள் அணிவித்து உதவி செய்தான் என்று சொன்னேன் அல்லவா? அவன் ஒரு ஜோடி சடாவை காவில் மாட்டி அனுப்பினான். இரண்டு வெவ்வேறு அளவுடையது, இரண்டும் இடது காலுக்குரியவை. வேண்டுமென்றே அவற்றை என் இரு கால்களிலும் மாட்டி மேடைக்கு அனுப்பிவிட்டான். நான் கீழே விழ வேண்டும் என்பதற்கு பாலகிருஷ்ணன் செய்த சூழ்ச்சி இது. ஆனால் நான் அர்ஜுனன் மேல் இடறி விழுந்தது எனக்கு எதிர்பாராத புகழை தந்துவிட்டது. தான் சூழ்ச்சி தோற்றது குறித்து பாலகிருஷ்ணனுக்கு ஒரே ஏமாற்றம். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு என்னை பற்றி மற்றவர்கள் நினைக்கும் அளவுக்கு நான் உயர்ந்தேன் என்று சொல்லலாம். கம்பெனியில் அப்போது ராமாயணம் நாடகம் அடிக்கடி நடக்கும். அதில் அகத்தியர் வேடம் போடும் பையன் ஊருக்கு போனவன் எதிர்பாராத விதமாக திரும்பி வரவில்லை. வருவானோ மாட்டானோ என்பதும் தெரியவில்லை. இதற்காக நாடகத்தை நிறுத்த முடியுமா? அந்த பாத்திரத்துக்குள்ள பாடமும் பெரியது, அதுவும் கடினமான தமிழ் பதங்களை கொண்டது. நீவே தசரதன் மதலைகள் அன்றோ என்பது போலிருக்கும் முழு உரையாடலும். ஸ்டேஜ் மேனேஜரான நன்னை வேறொரு பையனுக்கும் பாலகிருஷ்ணனுக்கும் அந்த பாடத்தை கொடுத்து, எந்த பையன் மறுநாள் பாடத்தை சரியாக ஒப்பிக்கிறானோ அவனே அந்த வேடத்தை போட வேண்டும் என்று சொல்லிவிட்டார். காளியன் ரத்தினம் அவர்கள் என்னிடம் அந்த பாடத்தை கொடுத்து படிக்கச் சொன்னார். மறுநாள் ஒத்திகை நடந்தது. நன்றாக பாடம் செய்து ஒப்பித்த நானே அந்த வேடத்தை போடுவதென்று முடிவு செய்தார்கள். கம்பெனியில் இருந்த எல்லோரும் வியந்தார்கள் அந்த பாடத்தை நான் ஒழுங்காக ஒப்பித்தது குறித்து.
அந்த வேடத்தை போடும் பையன் ஊருக்கு போகாதிருந்திருந்தால் எனக்கு அந்த வேடம் கிடைத்திருக்காது. கடினமான தமிழ் பதங்களை கொண்ட உரையாடலை பேசும் வாய்ப்பும் எனக்கு ஏற்பட்டிருக்காது. இந்த நிகழ்ச்சி நடந்த இடம் காரைக்கால். இதே ஊரில் என்னை மேலும் அக்கறையுடனும் உற்சாகத்துடனும் நடிக்க தூண்டிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சியையும் குறிப்பிட எண்ணுகிறேன். அதாவது செகண்ட் ராஜபாட்டாக நடிக்கும் இடத்தை பெற்றுக் கொண்டிருந்த திரு பி யு சின்னப்பா அவர்கள் குலே பகாவலி என்ற நாடகத்தில் தாசன் முல்காக முதன் முதலில் நடித்தார். அதிலும் காளி ரத்தினம் அவர்களுக்கு பங்கு உண்டு. பிற்காலத்தில் இந்தி மெட்டுகளில் பாடி மக்களின் உள்ளங்களை கவர்ந்த காலஞ்சென்ற பி ஜி வெங்கடேசன் அவர்களும் அந்த ஊரில் அதே நாடகத்தில்தான் முதன் முதலில் அதுவும் கதாநாயகி லக்பேஷ்வா என்ற வேடத்தை ஏற்று நடித்தார். இந்த நாடகம் நடைபெறுவதற்கு இரண்டொரு நாட்களுக்கு முன்பாக ஒத்திகை நடந்து கொண்டு இருந்தது. பி யு சின்னப்பா அவர்களின் தந்தையான உலகநாத பிள்ளை அவர்கள் அப்போது கம்பெனிக்கு வந்திருந்தார். அவர் ஒரு ஸ்பெஷல் நாடக நடிகர். நாடகம் நடந்தது. ஆனால் முதன் முதலாக கம்பெனியின் கட்டுப்பாட்டை மீறி மேடையில் ஒத்திகையில் பேசாத உரையாடல்களை பேசியும் பாடாத பாடல்களை பாடியும் நடித்தார் சின்னப்பா அவர்கள். பி ஜி வெங்கடேசனுக்கோ அதுபோல் புதிய பாடல்களோ உரையாடல்களோ தெரியாது. வருத்தத்தோடு உள்ளே திரும்பி வந்துவிட்டார். சின்னப்பா அவர்களுக்கு எப்படி அவையெல்லாம் தெரிந்தன என்று எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். உலகநாதம் பிள்ளை அவர்களே அவற்றை சொல்லி வைத்திருந்தார் என்பது பின்னால் தான் தெரிந்தது. அது முதல் கம்பெனியில் கட்டுப்பாடு மேலும் அதிகமாகிவிட்டது. ஆனால் அன்று முதல் நான் சிறிது மாறினேன். யார் நடித்தாலும் பாடினாலும் பேசினாலும் அவற்றை மனப்பாடம் செய்யவும் நடிப்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளவும் முற்பட்டேன். இதன் விளைவாக வெகு விரைவிலேயே கம்பெனியில் நடிக்கப்பட்ட நாடக பாத்திரங்களின் பாடங்கள் எனக்கு மனப்பாடமாகிவிட்டன. அது மட்டுமல்ல, அடுத்த ஊரான நாகப்பட்டினத்தில் எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கவும் செய்தது. கம்பெனியில் மகாபாரத நாடகம் நடத்தப்படுவதுண்டு. அதில் எனக்கு அபிமன்யு வேடத்தை எழுதி கொடுக்க செய்து நடிப்பையும் சொல்லிக் கொடுத்தவர் காளி ரத்தினம் அவர்கள். எந்தெந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது எப்படி எப்படி கைகளை உயர்த்த வேண்டும், கால்களை தரையில் எப்படி உதைக்க வேண்டும், கால்களை முன்பின்னாக வைத்து எப்படி நிற்க வேண்டும், மேடைக்குள்ளே இருந்து வெளியே வரும்போது எப்படி தாவி குதித்து வர வேண்டும், இவற்றையெல்லாம் மிக மிக அக்கறையோடு திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுத்தார். மலைக்கள்ளன் படத்தில் முதன் முதலாக மலைக்கல்லனை அறிமுகப்படுத்தும் கட்டத்தில் நான் குதித்து வந்து நிற்பது அவர் சொல்லிக் கொடுத்ததின் மறுபதிப்பே. பல ஆண்டுகளுக்கு முன் அவர் சொல்லிக் கொடுத்த நடிப்பு பிற்காலத்திலும் பயன்படும் ஆற்றல் பெற்றுள்ளது. அவருடைய அருந்திறனை போற்றாமல் இருக்க முடியுமா? அது மட்டுமல்ல, அபிமன்யு என்ற வேடத்தின் தன்மையை பற்றி நான் முன்னதாகவே என் மனதில் பதிய வைத்துக் கொண்டிருந்தேன். என் தாயாரின் விளக்கத்தால். பள்ளியில் இருந்து திரும்பி வீட்டில் என் வேலைகளை முடித்து கொண்டதும் தாயின் மடியிலேயே தலையை வைத்து படுத்துக்கொள்வேன். அவர்கள் என் தலையை கோதியபடியே பல புராணங்களை பற்றிய கவிகளை பாடிக்கொண்டே இருப்பார்கள். பள்ளியிலே அத்தனை மணி நேரம் படித்தவற்றில் எனது மூளையில் எது தங்கியது என்பது எனக்கு சரியாக தெரியாவிடினும் என் தாயார் எந்தெந்த புராணத்தில் எந்தெந்த கட்டங்களை பாத்திரங்களின் குண விசேடங்களை பற்றி சொன்னார்கள் என்பது ஒவ்வொன்றும் இப்போதும் என் நினைவில் இருக்கிறது. அடிபதிந்து போனவற்றில் அபிமன்யு பாத்திரமும் ஒன்று.
அபிமன்யு தன் தாயின் வயிற்றில் இருந்த நிலையிலேயே யுத்த முறையை கேட்டதிலிருந்து அவன் போரிட்டு இறுதியாக பத்ம வியூகத்தை பிளந்து மரணமடைந்தது வரை ஏதோ ஒரு காலத்தில் நான் நேரே பார்த்த நிகழ்ச்சி போல் எனது உள்ளத்தில் பதிந்து விட்டிருக்கிறது. இப்போதும் அதை நினைத்தால் முழு படம் என் கண் முன்னால் காண்பிக்கப்படுவது போல தெரியும். அந்த அளவுக்கு அபிமன்யு போன்றவர்களை என் மனதில் பதிய வைத்திருந்தார் என் தாயார். அது மட்டுமல்ல, இன்று சண்டை காட்சிகளில் ஓரளவு ஏதாவது நடிக்கிறேன் என்றால் அதற்கும் என் தாயார் அவர்கள் வீரச்சுவையை என்னுள் விதைத்திருந்ததே காரணம். ஆனால் என் தாயார் எனக்கு சொல்லிய விவரப்படி பத்ம வியூகம் என்றுதான் நம்புகிறேன். ஆனால் சில மகாபாரத கதைகளை படித்தபோது அவற்றில் சக்கர வியூகம் என்று எழுதப்பட்டிருப்பது தெரிந்தது. இது இன்னமும் எனக்கு புதிராகவே இருக்கிறது. ஆனாலும் என் மனதில் இடம்பெற்றிருந்த ஒரு பாத்திரத்தை நானே நடிப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தால், அதுவும் காளியன் ரத்தினம் போன்றவர்கள் நடிப்பை சொல்லிக் கொடுக்க முன்வந்தால் விட்டு விடுவேனா? மனதில் பெருமகிழ்ச்சியோடு நடித்தேன். கிடைத்தது முழு வெற்றி. அத்தோடு எந்த வேடத்தையும் எனக்கு கொடுக்கலாம் என்ற நம்பிக்கையையும் மற்றவர்களுக்கு உண்டாக்கியது. அதன் விளைவு என்ன தெரியுமா? எனக்கு மாத சம்பளம் ஐந்து ரூபாய் என அறிவிக்கப்பட்டது. பிரிதொரு நாடக கம்பெனியில் எனக்கு ஏற்பட்ட மாற்றம் ஒன்றையும் சொல்ல நினைக்கிறேன். சில சமயம் நல்ல உடைகள் கூட உடுத்திக் கொள்ள முடிவதில்லை. மற்ற பிள்ளைகள் போட்டுக்கொள்வதை பார்க்கும் பொழுது எங்களுக்கும் அதுபோல் அணிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை எழும். மனம் என்னென்னவோ எண்ணும். இப்படிப்பட்ட நிலைமையின் காரணமாக பெரிய வேடத்திலும் அதிக சம்பளத்திலும் நாட்டம் செலுத்த வேண்டிய நிர்பந்தம் உண்டாயிற்று. பரதன் வேடத்தில் திரு பி யு சின்னப்பா அவர்கள் நடித்துக் கொண்டிருந்தார். அவர் நடிப்பதை நன்கு கவனித்து கற்றுக்கொள்ள எனக்கு மற்ற பையன்களை விட அதிக வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நான் தான் சத்ருகன் வேடமிடுவது. அவர் பரதனாக நடிக்கும் காட்சிகளெல்லாம் நானும் உடனிருந்து தீர வேண்டும். தனது தாய் கைகையை மகிழ்ச்சியோடு வணங்கும் போதும் தமையனை காட்டிற்கு அனுப்ப காரணமாயிருந்தது தாய்தான் என்பதை அறிந்து ஆத்திரத்தோடு ஏசும்போது மற்றவர்களின் முன் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன் என்று கதறி அழும்போதும் அவர் நடப்பதையெல்லாம் படம் பிடித்தாற்போல் மனதில் பதிய வைத்துக் கொள்வதற்கு எனக்கு கொடுக்கப்பட்ட சத்ருனன் வேடம் மிக மிக உதவியாக இருந்தது. இதேபோல் திரு கே பி கேசவன் அவர்கள் ராமராக நடிப்பதையும் கவனிப்பேன். சோக கட்டங்களில் நாடக மேடையில் பிரமாதமாக நடிப்பவர். அவருக்கு பாடும் ஞானம் இருந்தாலும் குரல் அதிகமாக ஒத்துழைப்பது கிடையாது. இருந்தாலும் ராமரும் பரதனும் பிரிந்து செல்லும் கட்டத்தில் அவர் பாடி அழுது மக்களின் கைத்தட்டலை பெற்று விடுவார். திரு பி யு சி அவர்களும் அந்த கட்டத்தில் நன்றாக நடிப்பார். இவ்வாறு ஒவ்வொரு நடிகருடைய நடிப்பையும் கவனிப்பதில் புதிய ஊக்கம் செலுத்தினேன். காரைக்குடியில் அப்போது கம்பெனியின் நாடகங்கள் நடந்து கொண்டு இருந்தன. அச்சமயம் கம்பெனியில் ஒரு குழப்பமான செய்தி பேசப்பட்டது. திரு பி யு சின்னப்பா அவர்களை வேறு கம்பெனிக்கு அழைக்கிறார்கள் என்றும் அதிக சம்பளம் கொடுப்பதாய் கூறியதாகவும் ஒருவேளை அவர் அங்கு போய்விடலாம் என்றும் பேசப்பட்டது. அவ்வாறே காரைக்குடியிலிருந்து திருச்சிராப்பள்ளி கம்பெனிக்கு புறப்பட்ட போது திரு உலகநாத பிள்ளை அவர்கள் திரு சின்னப்பா அவர்களை ஊருக்கு அழைத்து போக வந்தார். திருச்சியில் நாடகத்திற்கு முன்பு கொண்டு வந்து விடுவதாக கூறி சின்னப்பா அவர்களை அழைத்து கொண்டும் போய்விட்டார். அவர் நாடக அனுபவம் பெற்றவராகையால் அவரிடம் பயமுறுத்தலோ ஏமாற்றுதலோ நடைபெறாது. ஆகவே முதலாளியிலிருந்து வாத்தியார் வரை எல்லோரும் பேசாதிருந்து விட்டார்கள். இதனால் கம்பெனியில் மறைவாக பேசப்பட்ட செய்தி வெளிப்படையாக பேசப்பட்டது. திருச்சிக்கு சின்னப்பா அவர்கள் வரமாட்டார் என்று.
கம்பெனி திருச்சிக்கு வந்து சேர்ந்த மறுநாளே ஒருவேளை சின்னப்பா அவர்கள் வராவிட்டால் என்ன செய்வது என்ற சந்தேகத்தை உண்டாக்கி கொண்டு அதற்கு வழி செய்ய முயன்றார்கள். கம்பெனியின் வாத்தியார் பதவியை நடைமுறையில் வகித்து வந்த காளி என் ரத்தினம் அவர்கள் பரதன் வேடம் பாத்திரத்தை நமது நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க துவங்கினார். எனது நண்பர்களில் முக்கியமானவர்களில் இவரும் ஒருவர். நான் யாரிடமாவது தகராறு வைத்துக் கொண்டால் எனக்கு உதவியாக திரு கே ஆர் ராமசாமி அவர்களை முதலில் நிற்பார். காளி என் ரத்தினம் அவர்களை திரு கே ஆர் ராமசாமி அவர்கள் மாமா என்றே அழைப்பார். திரு கே ஆர் ராமசாமி அவர்கள் அப்போது சதைப்பற்றோடு கரணை கரணையான உடம்போடு காணப்படுவார். ஆகவே அவருக்கு கட்டை ராமசாமி என்றும் பெயர் சூட்டப்பட்டது. ஆனால் பையன்கள் யாரும் அவரை அப்படி அழைத்து விட முடியாது, அவ்வளவு முரட்டு குணம். இப்படிப்பட்ட என் நண்பர் பரதன் வேடத்தை பாடம் செய்ய ஏற்றுக்கொண்டார். கைகேயி ஏசும் பகுதியிலுள்ள பாடத்தில் ஒரே அளவில் பாதியை மனப்பாடம் செய்துவிட்டார். நாடகத்திற்கு இரண்டே நாட்கள் இருந்தன. திரு சின்னப்பா அவர்களையோ காணோம். முதலாளிக்கோ கவலை அதிகமாயிற்று. அடுத்த நாளும் வந்துவிட்டது. மறுநாள் நாடகம் நடத்தி தீர வேண்டும். திரு கே ஆர் ராமசாமி அவர்களோ இன்னும் பாடம் செய்து முடிக்கவில்லை. காளி என் ரத்னம் அவர்களுக்கு கூட என்ன செய்வதென்று புரியவில்லை. சின்னப்பா அவர்கள் வேறு கம்பெனிக்கு போய்விட்டார் என்றே முடிவு செய்து பேசினார்கள். இப்படிப்பட்ட நிலையில் நாடகத்தன்று உலகநாத பிள்ளை அவர்களும் திரு பி யு சின்னப்பா அவர்களும் வந்து சேர்ந்தார்கள். எல்லோருக்கும் ஒரே திகைப்பு. கம்பெனி முதலாளி காளியன் ரத்தினம் அவர்களை அழைத்து பரதன் பாட புத்தகத்தை வாங்கி வைக்கும்படியும் சின்னப்பா அவர்களுக்கு எந்த விவரமும் தெரியாமல் கவனித்துக் கொள்ளும்படியும் சொல்லிவிட்டார்கள். திரு கே ஆர் ராமசாமி அவர்களுக்கு உள்ளூர ஆத்திரம். அவராக தனக்கு வேடம் வேண்டும் என்று கேட்கவில்லை. கம்பெனியர்களை கொடுத்த பிறகு அதை முழுவதும் மனப்பாடம் செய்ய விடாமல் தடுத்து விட்டார்களே என்று மன வருத்தம். ஆனால் பின்பு அந்த நாடகத்தை பற்றி கவலைப்படாமல் இருந்துவிட்டார். திருச்சியில் நாடகங்கள் முடிந்து பாலக்காட்டுக்கு புறப்பட்டோம். இங்கும் நாடகங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருந்தது. இங்கே திரு வேலு நாயர் அவர்களின் வீடு இருந்தது. நான் நாடகம் முடிந்ததும் அவருடன் போய் தங்குவேன். நாடகம் துவங்கி ஏறக்குறைய பதினைந்து நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் சீன் வேலை செய்யும் பரமேஸ்வரன் என்பவர் என்னை தேடிக்கொண்டு சைக்கிளில் வந்தார். அப்போது நான் ஒரு மாமரத்தின் மேல் இருந்தேன் தோழர்களுடன். நடிகர் தோழர்கள் அல்ல, ஊர் தோழர்கள். என்னை ரத்தினம் அவர்கள் அழைத்து வரச் சொன்னதாக சொன்னார்கள். நான் தலையில் ஒரு உள்ளன் துண்டை கட்டிக்கொண்டு வேட்டி மட்டும் உடுத்திருந்தேன். அப்படியே என்னை சைக்கிளில் பின்னால் உட்காரச் சொல்லி அழைத்து போனார் அவர். எத்தனையோ முறை கேட்டேன், எதற்கு என்று சொல்லவே இல்லை. கொட்டகைக்கு அழைத்து செல்லப்பட்டேன். அங்கே திரு கே ஆர் ராமசாமி அவர்கள் பரதன் வேடத்தை நடிக்க திரு ரத்தினம் அவர்கள் ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தார். நான் சென்றேன். திரு ரத்தினம் அவர்கள் என்னிடம் பரதன் வேடத்தை நடிக்கிறாயா என்றார். எனக்கு புரியவே இல்லை. திரு கே ஆர் ராமசாமி அவர்களை பார்த்தேன். அவர் என்னிடம் ரகசியமாக நான் முழுவதும் பாடம் பண்ணவில்லை என்றார். நான் நடிக்கிறேன் என்றேன். என்னை ஒத்திகை பார்த்தார். கேட்டு கேட்டு எனக்கு மனப்பாடமாகி இருந்ததால் எல்லாம் சரிவர ஒப்பித்தேன். அன்றிரவு நானே பரதனாக நடிக்க முடிவாயிற்று.
ஒரு நாள் கே ஆர் ராமசாமி அவர்கள் சத்ருகனாக நடிக்கும்படியும், மறுநாள் அவர் பரதனாகவும் நான் சத்ருகனாகவும் நடிக்கும்படியும், இப்படி தினம் தினம் மாறி மாறி பரதன் வேடம் போட வேண்டும் என்று திரு ரத்தினம் அவர்கள் சொன்னார்கள். நான் திரு கே ஆர் ராமசாமி அவர்களை கேட்டேன், எங்கே சின்னப்பா அவர்கள் என்று. திரு கே ஆர் ராமசாமி சொன்னார், சின்னப்பா அவர்களின் தாயார் மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக இரண்டு நாட்களுக்கு முன் தந்தி வந்ததாம். அதை கம்பெனி நிர்வாகிகள் சின்னப்பா அவர்களுக்கு தெரிவிக்காமல் மறைத்து விட்டார்களாம். அடுத்த நாள் வேறொரு தந்தியும் வந்ததாம். மிக மிக அபாயம் என்று அதையும் மறைத்து விட்டார்களாம் கம்பெனிக்காரர்கள். மேலே குறிப்பிட்ட அன்று காலை மீண்டும் ஒரு தந்தி வந்ததாம், தாயார் இறந்து விட்டார்கள் என்று. இதையும் மறைத்துவிட இருந்தார்களாம். ஆனால் தபால்காரர் தந்தியை கொடுத்தபோது சின்னப்பா அவர்களே அங்கிருந்து விட்டதால் அவரே அந்த தந்தியை வாங்கி படிக்க சொல்லி தெரிந்து கொண்டாராம். அதன் பிறகு கேட்க வேண்டுமா, சின்னப்பா அவர்கள் புறப்பட்டு போய்விட்டார் புதுக்கோட்டைக்கு. அதன் விளைவுதான் எதிர்பாராமல் பரதனாக நடிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.